போய் வளர்த்தவாக ஒரு தந்தையின் பாசம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சிவன் வந்து அன்றையே நமக்கு விளக்கிட்டாரு அப்படின்னு உங்களால் நம்ப முடியுதா? இன்றைய இந்து மத நீதியில் அதை தான் நம்ம பார்க்க போறோம். முருகன் விநாயகருக்கு அந்த பழத்தினால சண்டை வந்து முருகன் தனியா போறார் அப்படின்னும் போது பார்வதி, அதாவது ஒரு தாயுடைய பாசம் எப்படி இருக்கு அப்படின்னா, தன்னை விட்டு தான் பையன் போகக்கூடாது அப்படிங்கிறனால அவங்க வந்து அவரை தடுப்பதற்கான முயற்சிகளை ஈடுபடுறாங்க. ஆனா ஈசன் வந்து ஈடுபடலை. ஏன்னா அவருக்கு தெரியும் இவர் தனியா போறது இவருடைய முன்னேற்றத்துக்கு தான் அப்படிங்கிறத. எப்பவுமே ஒரு குழந்தை தங்க கிட்ட இருந்து தனியா போறாரு அப்படின்னா அவர் வந்து முன்னேற்றம் ஆவாரு அப்படிங்கிறத ஒரு தந்தை வந்து உணர்றாரு, ஒரு தந்தையா அவர் உணர்றாரு. அதற்காக அவர் சும்மா இல்லை. அவருடைய பாசம் எப்படி இருக்குன்னு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, தன்னுடைய சிஷ்யர் அகத்தியர் மூலியமா சிவன் மலை சக்தி மலையை இடும்பனை வச்சு தென்னகத்திற்கு வந்து மாத்திடுறாரு, தென்னாட்டிற்கு வந்து மாத்திடுறாரு. அதாவது தன் மகன் போவதற்கு முன்னாடியே அவர் தங்குவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சு கொடுக்குறார். அவர் போவேணான்னு தடுக்கலை, ஆனா அங்க போய் அவன் கஷ்டப்படாம இருக்க என்ன பண்ணணுமோ அதை வந்து முதல்லயே வந்து பண்ணிடுறாரு. அதை அவர் காட்டிக்கவும் இல்லை. பொதுவாகவே ஒரு தந்தையுடைய பாசம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையா இருக்காது அப்படிங்கிறது தான் இது நமக்கு உணர்த்துது. அதே மாதிரி மகனுடைய முன்னேற்றத்தை தான் பெற்றவர்கள், அதுவும் தந்தை பார்ப்பாரே தவிர தற்காலிகமாக அவன் நம்ம கூடவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எந்த தந்தைக்கும் இருக்காது அப்படிங்கிறதையும் இது விளக்குது. இதே போல பல நீதிகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.